திண்டுக்கல் மாவட்டம் அகரம் கிராமம் கோட்டூர் ஆவரம்பட்டியில் எழுந்தரிக்கும் அருள்மிகு ஸ்ரீ ஐயனார் ஸ்ரீ அருள்மிகு முத்துக்கருப்பணசுவாமி அருள்மிகு ஸ்ரீ கமாலாட்சி அம்மன் கோவிலின் 12ஆம் ஆண்டு திருவிழா நடைபெற்றது. திண்டுக்கல் மாவட்டம் கோட்டூர் ஆவரம்பட்டியில் அமைந்துள்ள ஐயனார் திருக்கோவிலில் ஆண்டுதோறும் 3 நாட்கள் திருவிழா நடைபெறும். இத்திருவிழாவிற்கு அகரம் பேரூராட்சியினுடைய முன்னாள் தலைவர் சக்திவேல் மற்றும் சரோஜினி தேவி தலைமையில் நடைபெற்றும். இவ்விழாவிற்கு முன்னிலை வகிப்பதாக ராமராஜ் மற்றும் கவிதா, முன்னாள் அகரம் பேரூராட்சி தலைவர் தமிழரசி உதயகுமார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். குறிப்பாக இந்த விழாவானது கடந்த 9ஆம் தேதி ஊர்கோவிலில் சிறப்பு அபிஷேகத்துடன் தொடங்கியது. அன்று மாலை ஸ்ரீ ஐயனார் பிறந்த வீட்டு பெண்களுக்கு கோவிலின் சார்பாக அழைப்பு நிகழ்ச்சியும் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து பால்குடம் ஊர்வலம், முளைப்பாரி ஊர்வலம் நடைபெற்றன. 19ஆம் தேதி இரவு 11 மணிக்கு சாமி பெட்டி அழைத்து வரும் நிகழ்ச்சி சீரும் சிறப்புமாக நடைபெற்றது. இதில் அப்பகுதியைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் இந்த சாமி பெட்டி அழைக்கும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். அதனைத் தொடர்ந்து வான வேடிக்கைகளும் நடைபெற்றன. 11ஆம் தேதி அதிகாலை பொங்கல் வைத்து கிடாய் வெட்டும் நிகழ்ச்சி சீரும் சிறப்புமாக நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து அம்மனுக்கு மற்றும் ஐயனார் மற்றும் பரிவார தெய்வங்களுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றன. அதனைத் தொடர்ந்து 11ஆம் தேதி மதியம் ஊர் சார்பாக அனைவருக்கும் மாபெரும் சிறப்பு அன்னதானம் நிகழ்ச்சி நடைபெற்றது. என்றும் இறைப்பணியில் இருக்கக்கூடிய சுக்காம்பட்டி ஆலயத்தைச் சேர்ந்த துரை ஆதித்தனார் அவர்களும் மற்றும் தொழிலதிபர் Murthy, AR real estate Ayyappan, Sri Muthukamatchi Amman fancy store Sundara Vadivel, Thadikombu Ayyappan, Thadikombu Kathirvel, Eriyode Sankaralingam Gurukkal உள்ளிட்டோர் ஏராளமானோர் இந்த 3 நாள் திருவிழாவில் கலந்து கொண்டனர். மற்றும் இவ்விழாவில் சிறப்பு அம்சமாக ஏராளமான பெண்கள் பால்குடம் எடுத்து ஊர்வலமாக ஆலயத்தை வந்தடைந்தனர். ஆலயத்திற்கு பால்குடம் எடுத்து வந்த அனைத்து பக்தர்களுக்கும் துரை ஆதித்தனார் அவர்கள் பிரசாதங்கள் மற்றும் அபிஷேகம் செய்யப்பட்ட பால்குடம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியினை ஊர் பொதுமக்கள் மற்றும் அதிமுகவினுடைய அகரம் பேரூராட்சியினுடைய முன்னாள் தலைவர் சக்திவேல் ஆகியோர் சிறப்பாக இந்த விழாவினை ஏற்பாடு செய்திருந்தனர்.
வெள்ளக்குதிரையிலே ஐயனாரே, வேகம்மை வந்தருளும் ஐயனாரே. வெள்ளக்குதிரையிலே ஐயனாரே, வேகம்மை வந்தருளும் ஐயனாரே. எல்லையில் கோயில் கொண்ட ஐயனாரே, எல்லையில் கோயில் கொண்ட ஐயனாரே, எல்லை உண்டோ உந்தனுக்கு ஐயனாரே, எல்லை உண்டோ உந்தனுக்கு ஐயனாரே. வெள்ளக்குதிரையிலே ஐயனாரே, வேகம்மை வந்தருளும் ஐயனாரே. வெள்ளக்குதிரையிலே ஐயனாரே, வேகமாய் வந்தருளும் ஐயனாரே. ஊருக்கு காவல் தெய்வம் ஐயனாரே, உன்னை விட்டால் தெய்வம் உண்டோ ஐயனாரே. ஊருக்கு காவல் தெய்வம் ஐயனாரே, உன்னை விட்டால் தெய்வம் உண்டோ ஐயனாரே. ஏராள வீரருடல் ஏழு கண்ணி மார்சூழ, ஏராள வீரருடல் ஏழு கண்ணி மார்சூழ, எங்கள் கருப்பசாமி துணை இருக்கு. தாராள சிந்தை கொண்ட பாராளும் எங்கள் ஐயன் பாராரோ போலும் முகம் ஐயனாரே. வெள்ளக்கூதிரையிலே ஐயனாரே, வேகமாய் வந்தருளும் ஐயனாரே. வெள்ளக்கூதிரையிலே ஐயனாரே, வேகமாய் வந்தருளும் ஐயனாரே. துட்டு கட்டி வண்டி கிட்ட ஐயனாரே, துஷ்டனுக்கு அரு குண்டு ஐயனாரே. துட்டு கட்டி வண்டி கிட்ட ஐயனாரே, துஷ்டனுக்கு அரு குண்டு ஐயனாரே. மண்ணாலே ரூபம் செஞ்சி மாவாலே தீபம் ஏத்தி, மண்ணாலே ரூபம் செஞ்சி மாவாலே தீபம் ஏத்தி, காணிக்கை இட்டவர்க்கு ஐயனாரே. கண்.